வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. இந்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போற மிக முக்கியமான விஷயம் TNPSC Group 1, Group 2, Group 4 exam, SSC railway exam, police SI exam, Madras High Court exam எல்லாத்துலேயுமே புவியியல் ஜாகிரபியில ரொம்ப முக்கியமான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா புரட்சிகள், அதாவது ரெவல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய வேளாண்மையில என்னென்ன புரட்சிகள், இந்திய அரசியல்லையே நம்மளுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்காக, உயர்த்துவதற்காக, நாட்டுல வேலையின்மையை குறைப்பதற்காக, வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக, உணவு தானிய பொருட்கள்ல இருந்து இறைச்சியிலிருந்து முட்டை, பால், இந்த மாதிரி முக்கியமான கிராமப்புற பொருளாதாரத்தை சார்ந்த விஷயங்களை உயர்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இந்த புரட்சிகள் அப்படிங்கிற கான்செப்ட். கண்டிப்பா இருந்து நீங்க அடுத்து எழுத போற எந்த எக்ஸாம் ஆனாலும் ஒரு கேள்வி நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். அதாவது முதல்ல வரக்கூடிய குரூப் 4 சொல்லலாம். புரட்சிகள் அப்படின்னாலே என்ன கான்செப்ட் அப்படின்னா, சாதாரணமா இருக்கு அப்படின்னா அதுல ஒரு பெரிய ஈடுபாடோ மற்ற விஷயங்களோ அதை பத்தி நம்ம பேச போறதே கிடையாது. புரட்சி அப்படின்னா நம்ம அதை பத்தி பேச போறோம். அப்போ ஏதோ சம்திங் இருக்குல்ல, சாதாரணமா இருக்க விஷயத்த மிகப்பெரிய அளவுல மாற்றக்கூடிய திட்டங்கள் தான் புரட்சிகள் அப்படிங்கிறது. எடுத்துக்காட்டு முதல்ல நம்ம பார்க்க போறது கிரீன் ரெவல்யூஷன், பசுமை புரட்சி. பாத்தீங்கன்னாலே தெரியும், உணவு தானிய உற்பத்தி, விவசாய பொருட்கள், இந்த சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த உற்பத்தியெல்லாம் பெருக்குவது. நாம 1965, சில இடங்கள்ல 66 கொடுத்திருப்பாங்க. முதல் பசுமை புரட்சி, ஃபர்ஸ்ட் கிரீன் ரெவல்யூஷன் கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு அடல் பிகாரி வாஜ்பாய் காலத்துல சில புக்ல பாத்தீங்கன்னா 2002ல இருந்து 3, 4ன்னு கொடுத்திருப்பாங்க. பட் 4 தான் கரெக்ட். செகண்ட் கிரீன் ரெவல்யூஷன், இரண்டாவது பசுமை புரட்சி. எதுக்காக இதை கொண்டு வராங்க அப்படின்னா, மக்கள் தொகை அதிகமாயிட்டே வருது, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா உணவு தானிய உற்பத்தி அதிகப்படுத்தணும். அப்ப சாதாரணமா பழைய ரக பயிர்களை விளைவிச்சா பத்தாது அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்றோம்னா வீரியமிக்க விதைகள், அதாவது சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா 6 மாசம் ஒரு பயிருக்கு காலம் எடுத்துக்குது அப்படின்னா அதை 3 மாசமா குறைக்கிறது, 3 மாசத்துலயே ஒரு பயிரை விளைவிக்கிறது. அதே போல ஒரு பயிரை விளைவிக்கும் போது அதனுடைய பொருள், அதாவது ஒரு 3 மாசம் 6 மாசம் பயிர் ஒரு ஏக்கர்ல விளைவிக்கும் போது 40 மூட்டை தருது அப்படின்னா அதை குறைந்த மாதத்துல அந்த 40 மூட்டைன்றது 60 மூட்டை 80 மூட்டை அப்படின்னு சொல்லி உணவு தானிய உற்பத்தியை தன்னுடைய காலத்தை குறைச்சி உற்பத்தியை பெருக்கிறது. அதன் மூலமாக நாட்டுல வந்து அந்த பஞ்சம், அதுக்கப்புறம் அந்த பட்டினிச்சாவு, இது எல்லாத்தையும் குறைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி உருவாக்குனதுதான். ஏன்னா மக்கள் தொகை அதிகமாயிட்டே போகுது இல்ல, அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும், உணவு தானிய உற்பத்தி அதிகப்படுத்தணும். இதை பத்தி தான் யார் பேசியிருப்பாரு? மால்தாஸ் மக்கள் தொகை கோட்பாடுல பேசியிருப்பார். உணவு தானிய உற்பத்தியும் மக்கள் தொகையும் ஒருபோதும் டச் பண்ணாது. ஏன் அப்படின்னா உணவு தானிய உற்பத்தி கூட்டல் விகிதத்திலும் நம்மளுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை பெருக்கல் விகிதத்திலையும் முன்னேறிக்கிட்டு இருக்குது. அது பிளஸ் ஆயிட்டு இருக்குது, இது மல்டிப்ளை ஆயிட்டு இருக்குது. ரெண்டுமே டச் ஆகிறதுக்கு ஒன்னோட ஒண்ணு பொருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி மால்தாஸ் மக்கள் தொகை கோட்பாடுல சொல்லியிருப்பார். அதுக்கு தீர்வுமே சொல்லியிருப்பார். மக்கள் தொகையை வந்து ஸ்டாண்ட் பண்ணுங்க, அதாவது அது அப்படியே ஒரு என்ன சொல்றது, ஒரு மோசமான நிலையில முன்னேற்றத்திலே இருக்குது, அதை நம்ம குறைக்க முடியாது, ஸ்டேபிளா வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உணவு தானிய உற்பத்தி இந்த மாதிரி புரட்சிகள்லாம் கொண்டு வந்து அதை உயர்த்துங்க, உணவு தானிய உற்பத்தி அதிகப்படுத்துங்க, அதனால பட்டினிச்சாவோ நாட்டுல வறுமையே இருக்காது அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருப்பார். சரி, இதுல நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கிரீன் ரெவல்யூஷன் பசுமை புரட்சி அப்படிங்கிறது சாதாரணமா இந்தியாவுல 1960கள்ல இருந்து 70 காலம், 1960-70 காலத்துல உணவு தானிய உற்பத்தியெல்லாம் ரொம்ப பெருசாலாம் கிடையாது. அதை அதிகமாக்கணும், அதுல ஒரு புரட்சியை பண்ணணும் அப்படின்னு சொல்லி உருவாக்குனதுதான் இந்த பசுமை புரட்சி, அக்ரிகல்ச்சர் கிராப், விவசாய பொருட்கள் உற்பத்தி அதிகப்படுத்துறது. இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த வார்த்தை யார் உருவாக்குனாங்க? William S Guard. முதல் முறையாக கிரீன் ரெவல்யூஷன் இந்தியாவை உருவாக்கல, உலக அரங்குல வேற ஒரு இடத்துல உருவாக்கப்பட்டது. அதை உருவாக்குனது யாருன்னா வில்லியம் எஸ் கார்டு. உலக அரங்கில் பசுமை புரட்சியின் தந்தை யாருன்னு கேட்டாங்கன்னா நார்மன் போலாக். இந்தியாவுல கேட்டாதான் அவர் யாரு? MS Swaminathan. சரிங்களா? உலக அரங்குல கேட்டாங்கன்னா நார்மன் போலாக், இந்தியாவுல கேட்டாங்கன்னா MS Swaminathan. So விவசாயம் சார்ந்த பொருட்கள் உற்பத்தி அதிகப்படுத்துறது தான் பசுமை புரட்சி. சோ இதுதான் இந்த புரட்சி அப்படிங்கிற கான்செப்ட். இப்ப டக்கு டக்குன்னு ஒரு ஒரு புரட்சியா பாத்துடலாமா? கண்டிப்பா ஒரு கேள்வி இருக்கு, மறந்துடாதீங்க. ஒயிட் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது வெண்மை புரட்சி. பால் பொருட்கள் உற்பத்தி அதிகப்படுத்தும். இது மூலமா கிராமப்புற பொருளாதாரத்தை மீட்டெடுப்பது, உயர்த்துவது, பெண்களுடைய வேலை வாய்ப்பு உருவாக்குறது. யோசிச்சு பாருங்க, சொல்லுவாங்க, காந்தியே சொல்லியிருக்கிறார், ஒரு வீட்டுல கிராமத்துல ஒரு மாடு ரெண்டு ஆடு இருந்தா போதும், அந்த குடும்பம் வந்து நியூட்ரிஷன், அதாவது அவங்களுக்கு அந்த உணவுல இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் குறைபாடுகள் இருக்காது, ஊட்டச்சத்து குறைபாடு இருக்காது. அது மட்டும் இல்லாம அவங்க பொருளாதாரமும் மேம்படும் அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி மட்டும் இல்ல, உலக அரங்குல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் கணக்கெடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு மாடு வச்சிருந்தாதான் மாடு மேய்க்கிறவன் அப்படின்னு தப்பா பேசிட்டு அது பெரிய பிரச்சனை ஆக்கி திரும்பவும் என்ன ஆயிடுச்சு, எங்க வந்து நிக்குது? அந்த மாடு ஆடு இயற்கை முறையில வளர்க்கறது, இயற்கை முறையில பால் அப்படின்னு சொல்லி, பாலே இயற்கையானதுதான், அதுல இயற்கையான முறையில பால், அப்ப இதெல்லாம் முன்னாடி இருக்கிறதுலாம் செயற்கையான பாலா அப்படின்னு மாத்திட்டாங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த வர்கீஸ் குரியன் அந்த அளவுக்கு இந்தியாவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. 1970ல ஆபரேஷன் ஃபிளட், வெண்மை புரட்சி திட்டத்துக்கு வித்திட்டவர் வர்கீஸ் குரியன் தான். ஸோ இவர் தான் பால் பொருட்கள் உற்பத்தி, குறிப்பாக ஆடு மாடு இந்த பண்ணை வளர்ப்பெல்லாம் ஊக்கப்படுத்தினார். அதனால இவர் தான் திட்டத்தினுடைய தந்தை. ஒயிட் ரெவல்யூஷன் வெண்மை புரட்சி, ஆபரேஷன் பிளட் 1970 ஜனவரி 13ல மில்க் ப்ராடக்ட் பால் பொருட்கள் உற்பத்தியை பல மடங்கு அதிகப்படுத்தணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதை செஞ்சு காட்டியிருக்காரு. இவருடைய பிறந்த தினம் தான் என்னைக்குப்பா? நவம்பர் 26. இவர் பர்த்டே. இன்னைக்கு என்ன டே? நேஷனல் மில்க் டே. தேசிய முக்கியமான டே விட்டம் பாரு, தேசிய பால் தினம். அது மட்டும் இல்ல, நவம்பர் 26 என்ன தினம்? தேசிய அரசியல் அமைப்பு தினம். ஞாபகம் இருக்குதா? நவம்பர் 26, 1949 தான் என்னாச்சு இந்தியாவுல கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி, அரசியல் நிர்ணய சபை, இந்தியன் கான்ஸ்டியூஷனை ஏற்றுக்கிட்டாங்க, அடாப்டட். அன்னைக்கு என்ன தினம்? அரசியல் அமைப்பு தினம், தேசிய அரசியல் அமைப்பு தினம், கான்ஸ்டியூஷன் டே, லா டே, சட்ட தினம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அடுத்ததாக சில்வர் ரெவல்யூஷன், வெள்ளி புரட்சி, முட்டை பண்ணை வளர்ப்பு. அதுல குறிப்பா முட்டையை சொல்லுவாங்க. முட்டை வந்து வெள்ளி கலர்ல இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப முட்டையெல்லாம் வெள்ளை கலர்ல இருக்குது. அது வேற. ப்ராப்பரா நாட்டுக்கோழி முட்டைலாம் பாத்தீங்கன்னா வெள்ளி அந்த நேரத்துல தான் இருக்கும், ஒரு மாதிரி சாம்பல் நிறத்துல தான் இருக்கும். ஸோ அதை வச்சு இந்த திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. திட்டத்தினுடைய தந்தை இந்திரா காந்தி. இவங்க தான் இந்தியாவில இந்த முட்டை உற்பத்தி அதிகப்படுத்தணும், அது மட்டும் இல்லாம பண்ணை பொருட்கள் இது எல்லாத்தையும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அது ஒரு புரட்சியும் பண்ணி காட்டியிருக்கிறாங்க. அதனாலதான் இந்திரா காந்தியின் திட்டத்தினுடைய தந்தைன்னு சொல்றோம். இந்திரா காந்தியினுடைய பிறந்த தினம் என்னைக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. அந்த தினம் என்னன்னா தேசிய ஒற்றுமை தினம், சாரி ஒருமைப்பாடு தினம். தேசிய, இங்கிலீஷ்ல நேஷனல் இன்டெகிரிட்டி டே, தேசிய ஒருமைப்பாட்டு தினம் என்னைக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே, தேசிய ஒற்றுமை தினம் வேற. யாருடைய பிறந்த தினம்? வல்லபாய் பட்டேலோட பிறந்த தினம் தான் நேஷனல் யூனிட்டி டே. முடிஞ்ச அதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. வல்லபாய் பட்டேலோட பர்த்டே ரொம்ப முக்கியமான டே, நேஷனல் யூனிட்டி டே, தேசிய ஒற்றுமை தினம். ஏன்னா இந்தியாவில எல்லா மாநிலங்களும் ஒருங்கிணைத்ததுல அவருடைய பங்கு மிக பெருசு. இந்தியாவுடைய முதல் உள்துறை அமைச்சர், இந்தியாவுடைய முதல் துணை பிரதமர். எல்லோ ரெவல்யூஷன், மஞ்சள் புரட்சி, எடிபிள் ஆயில், உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்தியாவுல எதுக்கு அதிகம் முக்கியத்துவம் தராங்க அப்படின்னா, அதிக உற்பத்தி நடக்குதுன்னா சூரியகாந்தி தான், குஜராத் போன்ற மாநிலங்கள். அப்ப எடிபிள் ஆயில், உணவு எண்ணெய்ன்னு சொல்லும் போது நம்ம சூரியகாந்தி சொல்றோம். சூரியகாந்தி மஞ்சள் கலர்ல இருக்கு இல்லையா, அதனால அது மட்டும் இல்லாம ஆயிலும் எல்லோ கலர்ல தான் இருக்கும் இல்லையா. அப்ப எல்லோ ரெவல்யூஷன், மஞ்சள் புரட்சி அப்படிங்கிறது எண்ணெயை குறிக்கக்கூடியது. திட்டத்தின் தந்தை யாருன்னா சாம் பிட்ரோடா. சாம் பிட்ரோடா தான் திட்டத்தினுடைய தந்தை.
அடுத்ததாக ப்ளூ ரெவல்யூஷன், நீல புரட்சி. நீலம்னாலே தண்ணி தான், கரெக்டா? அப்ப தண்ணியில என்ன வளர்ப்பாங்க? மீன். அதுக்கப்புறம் மீன் தண்ணியில வளர்க்கக்கூடிய பிற உயிரினங்கள். அப்ப blue revolution அப்படிங்கிறது நீல புரட்சி. கடல் சார்ந்த பொருட்கள் உற்பத்தி அதிகப்படுத்துறதா அவருடைய நோக்கம். ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்துல பாத்தீங்கன்னா நீல் கிராந்தி மிஷன் ஒரு திட்டத்தையே கொண்டு வந்திருக்கிறாங்க. மீன் வளர்ப்பு, நீர் உயிரி வளர்ப்பு, அதன் மூலமாக இந்திய பொருளாதாரத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், உற்பத்தியை பெருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சைனாக்கு அப்புறம் இந்தியா தான் நம்ம ஆசியாவிலே மிகப்பெரிய நாடுகள்ல ஒன்று. சைனாக்கு அப்புறம் ரெண்டாவது இடத்துல இந்தியா இருக்குது. இதனோட தந்தை யாருன்னா ஹரிலால் சௌத்ரி, அருண் கிருஷ்ணன். இதுதான் இந்த நீல புரட்சியினுடைய தந்தை. பிங்க் ரெவல்யூஷன், இளஞ்சிவப்பு புரட்சி. இப்ப வெங்காயம் எடுத்துக்கோங்க, இறால், இதெல்லாம் பாருங்க இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்குதா? அப்ப இதெல்லாம் இளஞ்சிவப்பு புரட்சி. ஆனியன், பிரான். பார்மசூட்டிக்கல், மருந்து பொருட்கள் உற்பத்தி. மருந்து பொருட்கள் உற்பத்தி. இது வந்து என்ன சார் இளஞ்சிவப்பு கலர்லயே இல்லையே அப்படின்னு யோசிக்காதீங்க. அந்த கலர்ல இல்லைன்னா, நான் வச்சிருக்க இமேஜ் அந்த கலர்ல இல்லைனாலும் இதுவும் இதுலதான் வரும், இளஞ்சிவப்பு புரட்சிக்குள்ள தான் வரும். திட்டத்தினுடைய தந்தை துர்கேஷ் பட்டேல். ரெட் ரெவல்யூஷன், சிவப்பு புரட்சி. என்னப்பா சிவப்பு கலர்ல இருக்கும்? தக்காளி. இறைச்சியும் வரும், அதாவது மீட்டும் வரும். பட் இருந்தாலும் ரெட் ரெவல்யூஷன், சிவப்பு புரட்சி அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா, பார்த்த உடனே ரெட் கலர்ல என்ன இருக்குது? தக்காளி தான். அப்ப தக்காளி தான் குறிக்குது. தக்காளி உற்பத்தி அதிகப்படுத்தணும், அதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். விஷால் திரிவேதி, விஷால் திவேரி அப்படிங்கிறது தான் திட்டத்தினுடைய தந்தை. அடுத்ததாக கோல்டன் ரெவல்யூஷன், தங்க புரட்சி. தங்க புரட்சின்னு சொல்றாங்க, நல்லா கவனிங்க. பழங்கள், ஹார்டிகல்ச்சர் அண்ட் ஃப்ரூட்ஸ், தோட்டக்கலை பயிர்கள் மற்றும் பழங்கள், இந்த உற்பத்தி அதிகப்படுத்தணும். பழங்கள் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கோல்ட் கலர்ல இருக்கும், அதனால அதை தங்க புரட்சி அப்படின்னு சொல்றாங்க. நிர்பக் துத்தேஜ் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய தந்தை. இந்தியாவில பழங்கள், தோட்டக்கலை பொருட்களுடைய உற்பத்தியை அதிகப்படுத்துறது. ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி பொருட்கள் அது எது சம்பந்தமானது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வரைக்கும் படிச்சா டீட்டெயிலா படிச்சோம். தந்தையெல்லாம் யார்? இது தந்தையெல்லாம் கொடுக்கல, ஃபாதர்ஸ்லாம் கொடுக்கல. கிரே ரெவல்யூஷன், சாம்பல் புரட்சி. எது சாம்பல் நிறத்துல இருக்குது? ஃபெர்டிலைசர், வூல், ஹவுசிங், அதாவது உரங்கள் ஆகட்டும் அல்லது கம்பளி, வீடுகள், நிலம் இல்லாத வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம். இப்ப இந்திரா ஆவாஸ் யோஜனா, ராஜீவ் ஆவாஸ் யோஜனா அதெல்லாம் மாறி இப்ப பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வந்துருச்சு. பிரதம மந்திரி வீடு திட்டம். அப்போ ஆவாஸ், ஹவுசிங், வீடுகள், சாம்பல் புரட்சியில வர்றது. இப்ப உரங்களோ கம்பளி எல்லாம் பாத்தீங்கன்னா சாம்பல் நிறத்துல இருக்கும், அதனால சாம்பல் புரட்சின்னு சொல்றாங்க. வீடு கூட கட்டும் போது ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்கல்ல, அப்போ அதுவும் சாம்பல் தான் இல்லையா, அதனாலதான் அதுல வருது. கோல்டன் ஃபைபர் ரெவல்யூஷன், தங்க இழை புரட்சி, ரொம்ப முக்கியமானது. இப்ப யோசிச்சு பாருங்க, சணல் இருக்கு. சணல் எந்த கலர்ல இருக்கும்? கோல்டு தான், தங்க மாதிரி இருக்கும். பார்க்கும்போது தூரத்தை பார்க்கும்போது தங்க மாதிரியே மின்னும். அது ஃபைபர், இழை இல்லை, அதனாலதான் தங்க இழை புரட்சின்னு சொல்றாங்க, சணல் உற்பத்தியை சொல்றோம்.
அப்படியே வந்தீங்கன்னா ரவுண்ட் ரெவல்யூஷன், வட்ட புரட்சி. வட்ட புரட்சின்றது எதை பொருந்தும்? உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வட்டமா இருக்கு. அப்ப மத்த காய்கறி எல்லாம் வட்டமா இருக்காதுன்னு யோசிக்க கூடாது. உருளைக்கிழங்கு தான் வட்ட புரட்சிக்கு உதாரணம். ரவுண்ட் ரெவல்யூஷன்னா பொட்டாட்டோ தான். பிரவுன் ரெவல்யூஷன், பழுப்பு புரட்சி. அது என்னன்னு பாத்தீங்கன்னா காஃபி, லெதர், கொக்கோ. நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுத்துறோம்ல காஃபி, கொக்கோ அப்படிங்கிறது ஒரு செடி. அதுல இருந்து இந்த சாக்லேட் தயாரிக்கிறதுக்கு அதுல இருந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுவாங்க, கொக்கோ. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பழுப்பு நிறத்துல இருக்கும். இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லெதர், தோல் கூட அப்படிதான். இதெல்லாம் பழுப்பு நிறத்துல இருக்கும். அதனால அதை பழுப்பு புரட்சி அப்படின்னு சொல்றோம். சில்வர் ஃபைபர் ரெவல்யூஷன், வெள்ளி இழை புரட்சி. பருத்தியை சொல்றாங்க, காட்டன். பருத்தி எடுத்துக்கோங்க, அதுவும் ஒரு இழை மாதிரி தான் இருக்கும். அது நீட்டா நினைச்சு பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல இருக்கும். அது தூரத்துல இருந்து பார்க்கும்போது மின்ற மாதிரி இருக்கும், வெள்ளி நிறம் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனாலதான் வெள்ளி இழை புரட்சின்னு சொல்றாங்க. சில்வர் ஃபைபர் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது காட்டன், பருத்திக்கு பொருந்தும். பிளாக் ரெவல்யூஷன், கருப்பு புரட்சி. பெட்ரோலியம், கோல், நிலக்கரி, இது எல்லாத்தையும் உற்பத்தி அதிகப்படுத்தணும். அதுக்காக கருப்பு புரட்சி, பிளாக் ரெவல்யூஷன் அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்க, அந்த பேரை பயன்படுத்துறாங்க. புரோட்டீன் ரெவல்யூஷன், புரத புரட்சி. நரேந்திர மோடியும் அப்ப இருந்த இந்தியா நிதியமைச்சரான அருண் ஜேட்லி ரெண்டு பேரும் இணைஞ்சு உருவாக்கின திட்டம் தான் இந்த புரத புரட்சி. இந்தியாவுல பிறக்கக்கூடிய குழந்தைகள் புரத குறைபாடின் காரணமாக இருக்குது, அவங்களுக்கு சரியான நியூட்ரிஷன்ஸ் கிடைக்கிறது கிடையாது, ஊட்டச்சத்தான பொருள்கள் கிடைக்கிறது இல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி உருவாக்குனது இந்த திட்டம் புரத புரட்சி. இறுதியாக பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ரெவல்யூஷன், இனிப்பு புரட்சி. இதுக்காக sweet Kranti, National Bee Keeping and Honey Mission அப்படின்னு ஒரு திட்டத்தை இந்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறாங்க. பீ கீப்பிங், தேனி வளர்த்தல். தேனி வளர்த்தலுக்கு என்னப்பா பேரு? நாம நம்ம சேனல்லையே நம்ம ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருக்கிறோம். தேனி, இ எபி, இ எபி, எபிகல்ச்சர், தேனி வளர்ப்பு எபிகல்ச்சர். முன்னெல்லாம் தேன் எடுக்கணும்னா காடு காடு மேடுன்னு எங்க சுத்தணும், மரங்களை ஏறணும். இப்பெல்லாம் அது கிடையாது. எல்லா வீட்டு மாடியில என்ன பண்றாங்க, அட்டைப்பெட்டி மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதுல அந்த ஷேப் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எங்க இருந்து தேனி வளர்க்குறாங்க. அது என்ன பண்ணுது, போயிட்டு கொண்டு வந்து தேனெல்லாம் கொண்டு வந்து சேகரிச்சு வச்சுட்டு போயிடுது. முடிஞ்சு போச்சு. எல்லா வீட்டு மாடியிலுமே செய்யறாங்க. அதுதான் National Bee Keeping and Honey Mission. Honey Mission as a part of sweet revolution. இனிப்பு புரட்சியில ஒரு பகுதி தான் இதனால் அந்த ஹனி மிஷன் அப்படிங்கிறது. ஸ்வீட் ரெவல்யூஷன், இனிப்பு புரட்சி, தேனியை வளர்த்து அதன் மூலமாக தேன் உற்பத்தி அதிகப்படுத்துறது. எபிகல்ச்சர், எப்பி தேனி, ஷார்ட்கட்டோட சொல்லியிருப்போம், பார்க்காதவங்க பார்த்துருங்க. இதே சேனல்ல ரெக்கார்டட் வீடியோல இருக்கும். கடைசியா பாத்தீங்கன்னா எவர்கிரீன் ரெவல்யூஷன், பசுமையான புரட்சி.
பசுமை புரட்சி வேற, பசுமையான புரட்சி வேற. கிரீன் ரெவல்யூஷன் வேற, எவர்கிரீன் ரெவல்யூஷன் வேற. கிரீன் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது விவசாயத்துல பொருட்கள் உற்பத்தி அதிகப்படுத்துறது. பசுமையான புரட்சி எவர்கிரீன் ரெவல்யூஷன் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா மண் வளத்தை பாதுகாக்கணும், மழை நீரை சேமிக்கணும், ஒட்டுமொத்தமாகவே நம்மளுடைய விவசாய பகுதிகளை சேமிக்கிறது, பாதுகாக்கிறது. விவசாயத்துல பொருட்களை உற்பத்தி பண்ணோம்னா அது பசுமை புரட்சி. விவசாயத்தையே பாதுகாக்கிறோம், நிலத்தை, நீரை, அந்த நிலம் மண்ணை சார்ந்த பகுதியை பாதுகாக்கணும் அப்படின்னா அது பசுமையான புரட்சி. மண்ணு நல்லா இருந்தாதான், தண்ணி இருந்தாதான் எதையுமே நம்ம விளைவிக்க முடியும். அதனாலதான் இதுக்கு பேரு பசுமையான புரட்சின்னு பேர். டன். ஈஸியா இருக்கா? டெஃபினட்டா இதுல இருந்து ஒரு கேள்வி TNPSC Group 4, Group 2, Group 1ல, அடுத்து SSC railway, SI police, Madras high court எல்லா தேர்வுலையுமே இந்த கேள்வியை நாம தாராளமாக எதிர்பார்க்கலாம். டன். ஸோ நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் இப்போ நாம எடுத்ததை நம்ம Geography பெய்டு கிளாஸஸ்ல எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே போல Indian constitution, geography, physics, Indian national movement, Indian economy, இந்த மாதிரி எல்லா ஆன்லைன் கிளாஸஸும் கோர்சஸும் நம்ம Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ டெஃபினட்டா அது உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கை கொடுக்கும். அதுல எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். இப்போ நம்ம எடுத்தது ஒரு சாம்பிள் மாதிரி தான். இந்த கிளாஸ் தேவைப்படுறவங்க 499 ஃபீஸ் பே பண்ணி இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அது மூலமா ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் நம்பர் 8870302702 இந்த நம்பருக்கு நீங்க மெசேஜும் பண்ணலாம். இதை ஜாயின் பண்றது எப்படி அப்படிங்கறது அவங்க நம்ம டீம்ல இருந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதுக்கான பிரைஸ் பார்த்தீங்கன்னா 499. ஃபர்ஸ்ட் பேட்ச் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இது ரெக்கார்டட் வீடியோவா இருக்கு, நீங்க பாத்துக்கலாம். 6 month validity. இந்த பேட்சோட ஃபீஸ் நம்ம TNPSC Group 4 exam June 9 நடக்குது இல்ல, அது வரைக்கும் தான் அந்த 499 இருக்கும். அதுக்கப்புறம் இது 799ஆக இன்க்ரீஸ் ஆகும் ஒவ்வொரு பேட்ச், இண்டிவிஜுவல் பேட்ச். ஏன்னா அந்த TNPSC Group 4 exam எழுந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அப்பதான் நம்மளை தேடி நீங்க வருவீங்க. ஓகே, இவர்கிட்ட சம்திங் நம்ம கண்டென்ட் இருக்கு, இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல யூஸ் ஆகுது அப்படின்னு இதுக்கு நம்பிக்கை நிறைய பேருக்கு இருக்காது இல்ல, அதனால சொல்லுவோம். இது ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறனால நம்ம மினிமம் பிரைஸ் போட்டிருந்தோம். நெக்ஸ்ட் பேட்ச்ல கண்டிப்பா, அதாவது ஜூன் 9க்கு அப்புறம் இந்த ஆன்லைன் கிளாஸோட பிரைஸே 799 ஆகிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே இந்த ஆஃபர் தேவைப்படுறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்துங்க. எல்லா கிளாஸுமே உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோவா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் கிளாஸ் எடுத்து முடிச்ச உடனே பிடிஎஃப்பும் நம்மளுடைய மொபைல் ஆப்லேயே இருக்கும். பட் அதை டவுன்லோட் பண்ண முடியாது. அதை நீங்க மொபைல்ல அல்லது உங்களுடைய சிஸ்டம் லேப்பை நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா ஓப்பன் பண்ணி படிச்சுக்கலாம். 6 மந்த் வரைக்கும் அதோட வேலிடிட்டி. Okay, thank you.